முதல்ல கொரோனா காலம் ஸ்டாலின் கவர்மெண்ட் வரும்போது யார் அப்போ? ஜே ராதாகிருஷ்ணன். அதுக்கு பிறகு அவர் மாற்றிட்டு ககன்தீப் சிங் பேடி, மூணாவது செந்தில்குமார், நாலாவது சுப்ரியா சாஹூ. இப்போ மறுபடியும் அஞ்சாவதாக சுப்ரியா சாஹூ மாற்றிட்டு அதே செந்தில்குமாரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரி. மூணே முக்கால் வருஷத்தில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரி இருந்தால் டிபார்ட்மெண்ட்டில் என்ன கண்டினியூட்டி இருக்கும்? தமிழ்நாட்டையே சூறையாடினாங்க. நாங்கள் வந்து ஆறு நூறு நாட்களுக்கு எடப்பாடி சிறைக்கு போவார் நீங்கள் பேசுனீங்கல்ல, ஊழல் வழக்கில் போவார்னு பேசுனீங்கல்ல, ஊழல் வழக்கில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கவர்னர்கிட்ட போய் தானே நீங்கள் நின்னீங்க. ஏன் இன்ன வரைக்கும் மேலே ரெய்டு கூட விடலையே? அப்புறம் ரெய்டு விட்ட ஆறு மந்திரியில் ரெண்டு பேருக்கு மேலே தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு, மற்ற நாலு பேர் மேலே இல்லவே இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒன்றுமே இல்லைங்க, கேட்கறது இதுதாங்க. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது, ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கவர்னர், அன்றைய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்துக்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அன்றைய அதிமுக அரசுக்கு எதிரான ஊழல் பட்டியலில் எத்தனை பேர் மேலே நீங்கள் உருப்படியான ஆக்ஷன் எடுத்தீங்க? அதில் முக்கியமான திமிங்கலங்களான முதல் பேர் edappadi palanisamy, ரெண்டாவது பேர் ஓ பன்னீர்செல்வம். அவங்க மேலே ஏன் இது வரைக்கும் ஒரு ரெய்டு ஏன் டிவிஎஸ்சி போகல? பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்துறதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க. கமிட்டி ஒன்பது மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்குன்றாங்க. உங்கள் மேனிஃபெஸ்டோவில் வந்தோடனே நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னீங்க. எதுக்கு இந்த மோசடி? எதுக்கு இந்த ரெட்டை வேடம்? ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை. கிட்டத்தட்ட கௌரவ விரிவுரையாளரும் துப்புரவு பயண பணியாளரும் ஒரே இடத்துல இருக்காங்க. எங்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு, அப்போ அந்த பிஹெச்டி முடிச்சுட்டு நீ இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு கௌரவ விரிவுரையாளரை வச்சிருக்க, இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு துப்புரவு பணியாளர் இருக்காருன்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கல கௌரவ விரிவுரையாளரோட பணி என்னவா இருக்கும்? அவரோட குவாலிட்டி என்னவா இருக்கும்? அவர் எப்படி வேலை செய்வார்?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததிலிருந்து அடிக்கடி இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் அப்படின்றது நடந்திருக்கு. இப்போது கூட முப்பத்தெட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, உயர்கல்வித்துறை, டான்ஜெட்கோ, சிஎம்டிஎன்னு எல்லாத்துலேயுமே வந்து நடந்திருக்காங்க. அதுலேயும் வந்து டான்ஜெட்கோ அதிகாரி நந்தகுமார் மூன்று முறை இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்றது செய்தியாக இருக்குது. இந்த இடமாற்றம் அப்படின்றது என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வரும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் அடிக்கடி நடக்கக்கூடிய இந்த இடமாற்றம் என்ன மாதிரியான சிக்கல்களை நிர்வாகத்தில் கொண்டு வரும்?
சிக்கல் இருக்கிறதால தான் நிர்வாகத்தில் இவர்களை மாற்றிட்டு புதிய அதிகாரிகளை கொண்டு வராங்க. இவர்களை கொண்டு வருவதால் சிக்கல் ஒரு சிக்கல்னா, ஏற்கனவே சிக்கல் இருக்கிறதால தான் இந்த அதிகாரிகளை மாற்றுகிறார்கள்.
என்ன மாதிரியான சிக்கல்?
இப்போ நீங்கள் பாருங்கள், முப்பத்தெட்டு அதிகாரிகளில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஹெல்த்தை பார்க்கணும். ஹெல்த்தில் வந்து அஞ்சு வருஷத்தில் நாலு ஹெல்த் செக்ரட்டரி.
ஓகே.
நாலு வருஷம் கூட முடியல, மூணே முக்கால் வருஷம் தான் இருக்குது.
ம்
இந்த மே ஏழாம் தேதி வந்தால் தான் நாலு ஆண்டுகள் முடியுது. இந்த பிப்ரவரியில் நம்ம இருக்கோம், மூணே முக்கால் ஆண்டுகள் தான் இருக்குது. மூணே முக்கால் ஆண்டுகளில் சுகாதாரத்துறையில் அஞ்சு செக்ரட்டரிஸ் வந்திருக்காங்க. முதல்ல கொரோனா காலம் ஸ்டாலின் கவர்மெண்ட் வரும்போது யார் அப்போ? ஜே ராதாகிருஷ்ணன். அதுக்கு பிறகு அவர் மாற்றிட்டு ககன்தீப் சிங் பேடி, மூணாவது செந்தில்குமார், நாலாவது சுப்ரியா சாஹூ. இப்போ மறுபடியும் அஞ்சாவதாக சுப்ரியா சாஹூ மாற்றிட்டு அதே செந்தில்குமாரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரி, மூணே முக்கால் வருஷத்தில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரி இருந்தால் டிபார்ட்மெண்ட்டில் என்ன கண்டினியூட்டி இருக்கும்? அது சுகாதாரத்துறையில் நிறைய குறைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது கவர்மெண்ட்டில். அதுமாதிரி உயர்கல்வித்துறை சொன்னீங்க, எவ்வளோ பேர்? மூணு பேரை மாற்றிருக்காங்க. இப்போ நந்தகுமார் அந்த திரும்ப திரும்ப போகிறார். இத்தனைக்கும் நந்தகுமார் எடப்பாடி பீரியடில் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளுக்குள்ளானவர். எந்த அதிகாரிகள் பெயரை சொல்லி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது என்று வீதிதோறும் முழங்கினாரோ, ஒரு அதிகாரி மேலே கூட நடவடிக்கை இல்லை. மாறாக அவர்கள்லாம் வளமான இலாக்காக்களில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு அதிகாரி மேலே ஆக்ஷன் இல்லைங்க. ஆனால் இவர்கள் பேசியதெல்லாம் மந்திரிகளை மட்டும் பேசலை, பதிமூணு மந்திரிகள் மீது கவர்னர்கிட்ட ரெண்டு தடவை போய் குற்றச்சாட்டுகளை சுமத்தன கொடுத்தாங்க. யார் மேலே? edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அது கீழே வந்து வெல்த் மினிஸ்டராக இருந்து ஹெல்த் மினிஸ்டராக இருந்து வெல்த் மினிஸ்டராக மாறின விஜயபாஸ்கர், கே சி வீரமணி, கோவை மாந கோவை மாநகராட்சி அடுத்த முறை மந்திரியாக இருந்தால் ரிப்பப்ளிக் ஆஃப் தொண்டாமுத்தூர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொண்டாமுத்தூர் ரீஜனையும் கோவையுமே தனி குடியரசாக டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவுக்கு வளமாக சேவை செய்து தன்னையும் வளப்படுத்தி கொண்ட எஸ்பி வேலுமணி, கல்வி கா அன்பழகன் உயர்கல்வித்துறை, காமராஜ் க உணவு பாதுகாப்பு அமைச்சர், இந்த மாதிரி ஒரு பதிமூணு பேர் மேலே ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் ஜனவரி ரெண்டு மாதங்களில் ஒரு மாத கால இடைவெளியில் ரெண்டு முறை அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பெரிய டாக்குமெண்ட்ஸோட ரெண்டு முறை கொடுத்தாங்க புகார் பட்டியல் ஊழல், நாங்கள் வந்தால் ஒருவரும் தப்ப முடியாது. நாங்கள் இதில் இந்த அமைச்சர்களோடு சேர்த்து அதிகாரிகள் பேரும் இருக்குது. அதிகாரிகளை நேம் பண்ணி முதலமைச்சரே பல கூட்டங்களில் பேசினார். இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு அஞ்சு மந்திரி மேலேயோ ஆறு மந்திரி மேலேயோ ஒரு டிவிஎஸ்சி ரைடு விட்டாங்க. அதெல்லாம் இப்போ ரெண்டு வருஷமாக நின்று போச்சு. ஆட்சிக்கு வந்த முதல் ஒரு வருஷத்தில் நடந்த நா நாடகம் அது. ஒரு ரெண்டு பேர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க, காமராஜ் இன்னொரு மந்திரி மேலே. பிக் ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி மேலேயும் ஓபிஎஸ் மேலேயும் இன்ன வரைக்கும் ரெய்டே பண்ணல. ஆனால் நீங்கள் கொடுத்த பெட்டிஷன் அப்படியே கவர்னர்கிட்ட இருக்குது. கவர்னர் மாதிரி இருக்கலாங்க, கவர்னர்ன்ற போஸ்ட் அப்படி இருக்குல்ல, கவர்னர் வருவார் போவார், ஆனால் கவர்னரோட சீட் அப்படியே தான் இருக்கும். எடப்பாடி மேலேயும் ஓபிஎஸ் மேலேயும் நீங்கள் கொடுத்த ஊழல் புகார் பட்டியல் இவ்வளோ பெரிய ஆதாரத்தோட, அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வாய் புளிச்சதுன்னு மாங்காய் புளிச்சதுன்னு திமுக கொடுக்கல, நல்லா ஒர்க் பண்ணி ஆதாரத்தோடு கொடுத்தாங்க. அவங்களுக்கு முன்னால் பாமக கொடுத்தாங்க, கோர்ட்டுக்கே பாமக போச்சு, அறப்போர் இயக்கம் போச்சு. ஆனால் திமுக கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் வெயிட்டேஜ் வருது, எவிடன்ஸோடு கொடுத்தாங்க. அறப்போர் இயக்கத்தை கொடுத்ததுலேருந்து எடுத்தாங்க, அன்புமணி சொன்னதுலேருந்து எடுத்தாங்க, கொடுத்து தான் கொடுத்தாங்க இவங்க கவர்னர்கிட்ட. ஆனால் இவங்க கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் வெயிட் வருது. ஆனால் என்ன லட்சணத்தில் அந்த நீங்கள் கொடுத்த நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை நீங்கள் நிறைவேற்றுனீங்க? எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸும் ஏன் நீங்கள் ரெய்டு பண்ணல? தமிழ்நாட்டையே சூறையாடினாங்க. நாங்கள் வந்து ஆறு நூறு நாட்களுக்கு எடப்பாடி சிறைக்கு போவார் நீங்கள் பேசுனீங்கல்ல, ஊழல் வழக்கில் போவார்னு பேசுனீங்கல்ல, ஊழல் வழக்கில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கவர்னர்கிட்ட போய் தானே நீங்கள் நின்னீங்க. ஏன் இன்ன வரைக்கும் மேலே ரெய்டு கூட விடலையே? அப்புறம் ரெய்டு விட்ட ஆறு மந்திரியில் ரெண்டு பேருக்கு மேலே தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு, மற்ற நாலு பேர் மேலே இல்லவே இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இதில் அதிகாரிகள் பேரும் நீங்கள் இன்வால்வ்டு, நீங்களே பேர் சொல்லி அழிச்சிங்க.
ஒரு அதிகாரி மேலே கூட ரெய்டு கிடையாது, ஒரு அதிகாரி மேலே கூட சார்ஜ் ஷீட் கிடையாது, நடவடிக்கை இல்லை.
நடவடிக்கை எடு.
மாறா அவங்கெல்லாம் வளமான இலாக்காக்கள் வந்து உட்காந்தாங்க. இப்போ இந்த அதிகாரிகள் மாற்றத்தை எடுத்துக்குவாங்க. ஜெயலலிதா பீரியடில் வந்து அமைச்சர்களை ஜெயலலிதா மந்திரியை ப பந்தாடினார். ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு கடைசி வரைக்கும் எந்த மந்திரி அந்த அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் நிரந்தரம் கிடையாது.
அதுக்கு ஒரு பேரே இருக்கே, மந்திரி எந்திரி அப்படி.
எலெக்ஷன் ஆமாம் எந்திரி, ஆமாம் யார் மந்திரி யார் எந்திரின்னு அம்மாவுக்கு தான் தெரியும்லாம் பேசுவாங்க.
விடிய கா காலையில் எந்திரிச்சு பா பேப்பரை பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், பேப்பர் பார்த்தா தான் மந்திரிக்கே தெரியும் மந்திரியாக இருக்கமா இல்லை எந்திரியான்றது. ஆனால் இந்த கவர்மெண்ட்டில் மந்திரிங்களுக்கு அந்த நிலைமை இல்லை, அதிகாரிகளுக்கு அந்த நிலைமை இருக்குது. ஏங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ முக்கியமான டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும். சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறையில் மூணே முக்கால் ஆண்டுகளில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரினா என்ன நடக்குது டிபார்ட்மெண்ட்டில்? நல்லா கவனிங்க. மந்திரியை மாற்றலை, டீனை மாற்றலை, ஹெல்த் செக்ரட்டரி மட்டும் மாற்றுறீங்க.
ஓகே
ஏன் நீங்கள் டீனை மாற்றலை? இதில் சில சில டீன்கள் கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்கள், திமுக ஆட்சியிலேயே கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்கள்.
ஓகே.
ஒரு டீனை கூட நீங்கள் மாற்றலை, மேலே மந்திரியை மாற்றலை, கீழே டீனை மாற்றலை, நடுப்புற இருக்க அதிகாரிகளை மட்டும் மாற்றுறீங்க. அதே மாதிரி மின்வாரியத்துக்கு மூணு பேர் வந்துட்டாங்க. இப்போ சுகாதாரத்துறைக்கு மூணு பேர் வந்துட்டாங்க. ஜெ ராதாகிருஷ்ணன் அந்த அதிகாரி, இது நாலாவது போஸ்ட் அவருக்கு. வருஷம் வருஷம் அவருக்கு நாலு வருஷம், மூணே முக்கால் வருஷத்தில் அவருக்கு நாலு போஸ்ட்டு. கவர்மெண்ட் வரும்போது, ஸ்டாலின் கவர்மெண்ட் வரும்போது ஒரு சுகாதாரத்துறை செயலாளர், அதுக்கு பிறகு வந்து சென்னை மாநகர கமிஷனர், அதுக்கு பிறகு உணவு பாதுகாப்புத்துறை செயலாளர், ஃபுட் செக்ரட்டரி, இப்போ மறுபடியும் தமிழ்நாடு மின்வாரிய தலைவர். மூணே முக்கால் வருஷத்தில் ஜெ ராதாகிருஷ்ணனுக்கு நாலு பதவிகள், ஹெல்த்துக்கு அஞ்சு செக்ரட்டரி. அப்போ என்ன கண்டினியூட்டி இருக்கும், என்ன லட்சணத்தில் கவர்மெண்ட் இருக்கும்?
இல்லை, அவதிப்படுறது யார்?
சொல் ஆ மக்கள் தான்.
இதனால் அவதிப்படுறது யார்?
நிர்வாகம் சீர்குலையும் இல்லை. எந்த கவர்மெண்ட்லேயாவது ஹெல்த்துக்கு அஞ்சு செக்ரட்டரி, ஒரே அதிகாரிக்கு மூணே முக்கால் வருஷத்தில் நாலு போஸ்டிங்கு, உயர்கல்வித்துறையில் மூணு பேரை மாற்றம், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கந்தரகோலம் நடந்துக்கிட்டே இருக்குது. சுப்ரியா சாஹுன்ற அதிகாரி, அவரை வந்து வனத்துறைக்கு முன்னால் வேற ஒரு துறையில் இருந்தார். அந்த அந்த அம்மா இருந்தாங்க, அவங்கள வனத்துறைக்கு போட்டாங்க. வனத்துறையிலேருந்து ஹெல்த்துக்கு வந்தாங்க, ஹெல்த்துலேருந்து மறுபடியும் வனத்துறைக்கு போகிறாங்க. இது என்னங்க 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 நிர்வாகம் இது? செந்தில்குமாரை நீங்கள் வந்து ஹெல்த்துலேருந்து தூக்கி வேற எங்கேயோ போட்டீங்க, அந்த இடத்துக்கு சுப்ரியா சாகுவை கொண்டு வந்தீங்க. இப்போ சுப்ரியா சாகுவை தூக்கிட்டு மறுபடியும் செந்தில்குமாரியா போகிறீங்க, எப்படி இது?
இல்லை இந்த மா இல்லை இந்த மாற்றத்துக்கு ஏதாவது பின்னணி இருக்குமா சார்? இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லப்படுமா இந்த மாதிரி இந்த காரணத்திற்காக?
அதுதான் என்னன்ற அது சொல்ல மாட்டாங்க. நிர்வாக வசதின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுடுவாங்க. சி, இதுக்கெல்லாம் முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்குன்றதை யாருமே கேள்வி கேட்கல. மந்திரிகளை மாற்றுறதுக்கு மட்டும் இல்லை, அதிகாரிகளை மாற்றுறதுக்கு முதலமைச்சருக்கு முழு சுதந்திரமும் சட்ட ரீதியான அதிகாரமும் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்கவில்லை.
ஆனால் நீங்கள்
ஆனால் நல்ல நிர்வாகத்திற்கு இது அழகல்ல. மந்திரிகளை மாற்றும் போது இது ஒரே வார்த்தையில் முடிச்சுடுவாங்க, it's prerogative of the chief மினிஸ்டர்ன்றாங்க, அது கரெக்டு. ஆனால் தொடர்ந்து ஜெயலலிதா இஷ்டம் போல மந்திரிகளை மாற்றும் போது வந்த விமர்சனம் என்ன? இதே திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய மறைந்த முதலமைச்சர் திமுகவின் தலைவர் கலைஞர் கருணாநிதி முரசொலியில் ஜெயலலிதா தொடர்ந்து மந்திரிகளை பந்தாடும் போது எழுதிய எழுத்து என்ன? எதற்காக அம்மையார் இவர்களை முதலில் அமைச்சராக்கினார், அவர்கள் எதை செய்யவில்லை அல்லது எதை செய்தார்கள் என்பதற்காக இவர்களை அமைச்சரவையிலிருந்து அம்மையார் நீக்கினார் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டுமா, தெரிவிக்க வேண்டுமா இல்லையா? உடன்பிறப்பே கலைஞர் எழுதின வரிகள். அப்போ இந்த அதிகாரிகளை நீங்கள் இஷ்டம் போல மாத்துறீங்க, ஏங்க, ஒரு அதிகாரியை ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து முக்கியமான டிபார்ட்மெண்ட்லேருந்து மாற்றுறீங்க, மறுபடியும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த அதிகாரியை போடுறீங்க. என்னங்க நிர்வாகம் இது? அப்போ இதை தெளிவு இதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிர்வாக கடமை, அரசியல் ரீதியில் தார்மீகமான கடமை திமுகவுக்கு முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் ஜெயலலிதா மேலே எல்லா குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு வச்சுக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு திரும்பி இருக்குது. அந்த அம்மா மந்திரிகளை பந்தாடினாங்க, நீங்கள் அதிகாரிகளை பந்தாடுறீங்க. இன்ஃபேக்ட் அதிகாரிகளை பந்தாடுறது தான் ரொம்ப ஆபத்தானது. அவன் தான் பர்மனெண்ட்டு. மந்திரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார் போவார். ஆனால் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸில் இருப்பாங்க. ஸ்டீல் ஃப்ரேம் ஒர்க்குன்னுவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸை இந்திய அரசு நிர்வாகத்தோட நிர்வாக தூண்கள் யாருன்னா இவங்க தான். ஸ்டீல் ஃப்ரேம், இரும்பு தூண்கள் இவர்கள். இவங்க தான் நிர்வாகத்தை, இந்திய அரசமைப்பை, இந்திய நிர்வாகத்தை கட்டமைத்து இந்திய நிர்வாகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள். மந்திரி வருவார் போவார், முதலமைச்சர் வருவார் போவார், பிரதமர் வருவார் போவார். இவன் தான் முப்பத்தஞ்சு வருஷம், முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு அதிகாரி தான் தாங்கி பிடிக்கிறான், அதிகார வர்க்கம். அதில் இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு முப்பத்தெட்டு பேரை மாத்துறீங்க. அதில் பலர் வந்து பல துறை, சில துறைகளுக்கு மூணே முக்கால் வருஷத்தில் லெஸ் தேன் ஒன் இயருங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு செயலாளர் இல்லை, பத்து மாதத்துக்கு ஒரு செக்ரட்டரியை மாத்துறீங்க.
ம்.
மூணே முக்கால் வருஷத்தில் அஞ்சு செக்ரட்டரி நான் ஹெல்த்தில் இல்லை, கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு ஒரு செக்ரட்டரியை மாத்துறீங்க. அப்போ என்ன கண்டினியூட்டி அங்கே இருக்கும்? நிர்வாகம் எவ்வளோ சீர்குலைஞ்சு கிடக்கும். அப்போ இது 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 வந்து இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லக்கூடிய பெரிய அளவில் நீங்களே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறீர்கள் திராவிட மாடல் ஒப்பாரும் மிக்காரும் இல்லா ஆட்சின்னு. அது இல்லைன்றது நீங்கள் கொடுக்குற ஒப்புதல் வாக்குமூலம் தான் முப்பத்தெட்டு அதிகாரியை மாற்றுறது முக்கியமான இலாக்காக்களில்.
ஆனால் அது சம்மந்தப்பட்ட மந்திரிகள் மீது எந்த நடவடிக்கையோ அப்படின்னு
கண்டு மந்திரி மேலேயும் இல்லை, கீழே இருக்க டி ஹெல்த் எடுத்துக்கோங்க, மந்திரி மேலேயும் ஆக்ஷன் இல்லை, டீன் மேலேயும் ஆக்ஷன் இல்லை, ஃபர்ஸ்ட் லேயர்லையும் இல்லை, தேர்ட் லேயர்லையும் இல்லை, செகண்டை மட்டும் மாற்றி மாற்றி அடிக்கிறீங்க.
என்ன மாற்றம் வந்துடும்? அப்போ மூணாவது நிலையில இருக்கிறவங்கள மாற்றும் போது,
அது அவங்கள தான் கேட்கணும். ஆ மூணாவதுல இருக்க ரொம்ப நல்ல கேள்வி. விவரம் புரிந்தவர்களுக்கு அது தெரியும். அவருடைய சிறப்பான சேவைகள், மகாத்மா காந்தி மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய மாறாத பற்று, மகாத்மா காந்தியுடைய சேவையை அவர்கள் வந்து கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படித்தான் நீங்கள் என்ன தோன்றும். நான் வேற எதுவும் சொல்லலை, தேசப்பிதாவை நினைவு கூறுகிறேன். இந்த டீன் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சார்ஜ் பண்ணவங்கெல்லாம் போஸ்ட் பவர்ஃபுல் போஸ்ட்டில் உட்காந்துருக்காங்க.
அதாவது இந்த ஆளுநர்கிட்ட கொடுத்த அந்த பெயர் பட்டியலில் இவங்க எல்லாமே இருக்காங்க,
எஸ், ஆமாம், அதில் இவங்க சொன்னது சொல்லாமல் வெளியில் பேசுனது, ஆளுநர் கொடுத்த புகார் பட்டியலில் இவங்க நேம் பண்ண அதிகாரிகள், நேம் பண்ணாமல் வெளியில் பேசின அதிகாரிகள் ரெண்டு ஒன்று தானே.
முக்கிய பதவிகளில் இருக்காங்க.
சிஎம்ஏ பேசுகிறாருங்க, எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்றைக்கி சிஎம் ஆன ஸ்டாலின் பேசுகிறார். நேம் பண்ணி இந்த அதிகாரிகள் ஒருத்த மேலே கூட ஆக்ஷன் இல்லை. மாறா அவங்க எல்லாம் பவர்ஃபுல்லாக பசை உள்ள இலாக்காக்கள் இருக்காங்க அல்லது இருந்திருக்காங்க. ஒன்றுமே இல்லைங்க. கேட்கறது இதுதாங்க. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது, ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கவர்னர், அன்றைய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்துக்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அன்றைய அதிமுக அரசுக்கு எதிரான ஊழல் பட்டியலில் எத்தனை பேர் மேலே நீங்கள் உருப்படியான ஆக்ஷன் எடுத்தீங்க? அதில் முக்கியமான திமிங்கலங்களான முதல் பேர் edappadi palanisamy, ரெண்டாவது பேர் ஓ பன்னீர்செல்வம். அவங்க மேலே ஏன் இது வரைக்கும் ஒரு ரெய்டு ஏன் டிவிஎஸ்சி போகல?
ஏன் போல? அப்போ இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும்ல.
அதுக்கு ஏதாவது பின்னணி இருக்கா? அப்ப அவங்க ரெண்டு பேருக்கு போகாததுக்கு ஏதாவது பின்னணி இருக்கா?
நான் உங்கள் உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். நீங்கள் தானே சொன்னீங்க. இத்தனைக்கும் அவர் ஜனவரி இருபத்தொன்று கவர்னரை பார்த்துட்டு சாயங்காலம் ஏழரை மணிக்கு வெளியில் பேட்டி கொடுக்குறாரு ஸ்டாலின். அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறான், நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப கவர்னர்கிட்ட வரீங்க? போன தடவை பெட்டிஷனுக்கு அதுக்கு முன்னாலே ஒரு தடவை கொடுத்தாங்க, நீங்கள் தொடர்ந்து பெட்டிஷன் கொடுக்குறீங்க, கவர்னர் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாரு. நீங்கள் வேறு பிஜேபி அதிமுக கள்ள உறவுன்றீங்க. நேரடி உறவுலேயே இருந்தாங்க, கூட்டணியிலே இருந்தாங்க.
ஆமாம்
அப்போ கள்ள உறவு இல்லை, நேரடி உறவுலேயே. கவர்னருக்கு சென்ட்ரலோட ரெப்ரசன்டேட்டிவ், நீங்கள் கோர்ட்டுக்கு தானே போகணும் டைரக்ஷன் வாங்குறதுக்கு, டிவிஎஸ்சி ஆக்ஷனுக்கு, எதுக்கு இங்கே வரீங்கன்னாரு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, ஸ்டாலின் சொன்ன வார்த்தை, இல்லை இல்லை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு கொண்டு வந்த ஊழல் தடுப்பு சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களின்படி நேரடியாக கவர்னர் டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலான்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அது ஆக்சுவலாக கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கிற ஒரு முயற்சி, அது ரொம்ப ஆபத்தான கருத்துன்னு அப்பயே சொன்னாங்க. என்னன்னா, நாளைக்கு ஸ்டாலின் ஆட்சிக்கு வரும்பொழுது நிச்சயமாக கவர்னர் இந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தால் திமுக ஆபத்து. இந்த கருத்து அப்பொழுதே சொல்லப்பட்டது. எப்போ? இருபத்தி ஒன்றுலேயே சொல்லப்பட்டது. இன்றைக்கி நேற்று நடந்த ஒரு டெவலப்மெண்ட், ரெண்டு நாள் மேலே டெவலப்மெண்ட்டு, மந்திரி காந்தி, ராணிப்பேட்டை காந்தி இருக்கார்ல, அவரோட துறையில் கைத்தறி துறையில் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்குன்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். பார்த்துருப்பீங்க அந்த சார்ஜ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து தொண்ணூத்தாறில் இந்திரகுமாரி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கடைசி கட்டத்தில் அந்த அம்மா மாட்டி, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த அம்மா மேலே முதல்ல கலைஞர் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்து, ஏன்னா போட்டி அண்ணா திமுகவில் வந்தனால ஆக்ஷன் எடுக்காமல் இருந்து, அப்புறம் கோர்ட்டு தலையிட்டு அந்த அம்மா மேலே ஆக்ஷன் எடுத்து கேஸ் போட்டு தொண்ணூற்றி ஆறில் கேஸை போட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுலையோ பதினெட்டுலையோ இருபத்தி ரெண்டு வருஷம் பொறுத்து அந்த மக்கள் ட்ரையல் கோர்ட்டில் தண்டனை கொடுத்தான். அதை நாலு வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹைகோர்ட் அப்பீல்டு பண்ணுச்சு. அந்த அம்மா நாலு வருஷம் சிறை தண்டனைக்கு உள்ளாகி கொஞ்ச நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. இப்போ இறந்தே போயிட்டாங்க அந்த அம்மா. இது கைத்தறியில் நடந்த ஊழல், இது ஆட்சியோட கடைசி கட்டத்தில். அதே மாதிரி இன்றைக்கி காந்தி மாற்றுறாரு, அண்ணாமலை எவிடன்ஸோட தூக்கி வைக்கிறாரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வைத்த அந்த லாஜிக் படி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிஜேபி போய் கவர்னர்கிட்ட காந்தி மேலே புகார் கொடுக்குதுன்னா அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துனா முதல்ல ஜெயிலுக்கு போகிற மந்திரி அண்ணாமலை, யார்? காந்தின்றாரு. அண்ணாமலை என்ன செய்வார்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்ணாமலையோட நேர்மை நம்பகத்தன்மை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் இதை எதுக்காக சொல்கிறாரு? ரெண்டாவது லிஸ்ட்டு விடுவேன்னு சொல்லிட்டு அவர் ஏன் விடலை? இது அவர் பார்கெனிங்காக சொல்கிறாரா காந்தி கிட்ட? அதெல்லாம் நான் மறுக்கலை, ஒத்துக்கிறேன். அண்ணாமலைக்கு இதில் உள்நோக்கம் இருக்கலாம், அவர் சொன்னதை செய்ய மாட்டார், இது அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் logically speaking and legally speaking Stalin சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா, அந்த புகார் பட்டியலை நாளை ஒருவேளை கவர்னர்கிட்ட கொண்டு போய் பிஜேபி கொடுக்குதுன்னா, காந்தியோட டிபார்ட்மெண்ட்டில் கைத்தறித்துறையில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்னு எவிடன்ஸோட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கவர்னர் என்ன பண்ணுவார்? சிஎம்க்கு அனுப்புவார். சிஎம் ஆக்ஷன் எடுக்கலன்னா டைரெக்டாக டிவிஎஸ்சிக்கு கவர்னர் ஆர்டர் பண்ணலாம். இந்த முன்னுதாரணம் இருக்குது.
அப்படி எடுத்தா என்ன மாதிரியான பேச்சுக்கள் வரும்?
இன்னும் இவங்க அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்னுவாங்க. டிவிஎஸ்சி கவர்னர் டைரெக்டாக உத்தரவு போட்டால் டிவிஎஸ்சி ஃபங்க்ஷன் பண்ண அந்த உத்தரவை செயல்படுத்த மாட்டான். இப்போ கவர்னர் இந்த போட்ட உத்தரவை செயல்படுத்தணும்னு சொல்லி பிஜேபி கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனால் அங்கே தூங்கும், ஒன்றும் பெருசாக ஆகிடாது. அந்த அந்த போஸ்டரிங்னு வாங்கல்ல, அந்த அரசியல் நாடகம் தான் நடக்கும். பட் அதில் இருக்க விஷயம் என்ன? இப்போ இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. இப்போ இந்த அதிகாரிகள் மாற்றம் என்பது முப்பத்தெட்டு அதிகாரிகள் மாற்றம்லாம் வந்து சாதாரண விஷயம். அதுவும் ஆட்சியோட கடைசி ஆண்டை நோக்கி நகர்றீங்க. இப்போ நான் அடுத்த மாதம் பட்ஜெட்டு, இந்த மாதம் பட்ஜெட்டு பிப்ரவரியில் பிப்ரவரியில் பட்ஜெட் இல்லையா, நமக்கு பிப்ரவரியில் பட்ஜெட் போட போகிறாங்க.
ஆமாம்,
இது கடைசி பட்ஜெட்டு, இது அஞ்சாவது பட்ஜெட் இவங்களுக்கு. அடுத்த வருஷம் ஓட்டான் அக்கௌண்ட்டு தான். அதுக்குள்ளே விளையாட்டு மாதிரி ஓடி போச்சு இந்த கவர்மெண்ட் வந்து. அப்போ லாஸ்ட் பட்ஜெட்டை நீங்கள் போடும்பொழுது நிர்வாகம் வந்து எந்த அளவுக்கு வந்து கட்டுக்கோப்பாக இருக்கணும். நீங்கள் கடைசி நேரத்தில் முப்பத்தெட்டு அதிகாரியை மாற்றுறீங்க. அப்புறம் மின்வாரியத்தை கொண்டு போய் நீங்கள் ஒரு தலைவரை போட்டிருக்கீங்க. அங்கே மின்வாரியத்தில் ஏற்கனவே மந்திரியாக இருக்கவர் செந்தில் பாலாஜி. அங்கே இருக்க லக்கானியை ஏன் அங்கேருந்து நகர்ந்தாருன்னு நிறையா விஷயங்கள் அவரை பற்றி வருது. ஏற்கனவே வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் பெரிய பிரச்சனையாக வெடிக்க இருக்குது. இவ்வளோ தூரம் நிர்வாகத்தில் சிக்கல்கள் இருக்குது. முப்பத்தெட்டு அதிகாரிகளை நீங்கள் மாற்றுறீங்க.
இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்களுமே பெரிய ஆசிரியர்கள்.
மிகப்பெரிய அதிருப்தியில் மிகப்பெரிய அதிருப்தியில் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த பெரிய மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை நோக்கி அவர்கள் நகருகிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்துறதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க. கமிட்டி ஒன்பது மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்குன்றாங்க. உங்கள் மேனிஃபெஸ்டோவில் வந்தோடனே நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னீங்க. எதுக்கு இந்த மோசடி, எதுக்கு இந்த ரெட்டை வேடம்? ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை. நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டோ கமிட்டியில் டிஆர் பாலு இருந்தார், எண்பத்தஞ்சு வயசு, எத்தனையோ வருஷம் மந்திரியாக இருந்தார். பிடிஆர் பழனி பிடிஆர் இருந்தார், அவர் பொருளாதாரம் அறிந்தவர். நீங்கள்லாம் சேர்ந்து தான் அந்த அறிக்கை தயாரிச்சிங்க. ஆனால் மந்திரி ஆனவன மூணே மாதத்தில் அசம்பிளியில் பிடிஆர் சொன்னது பழைய ஓய்வு திட்டம் இல்லைன்ட்டாரு. இதை விட ஒரு பச்சை துரோகம் இருக்குமா? இன்றைக்கி வந்து கொதிச்சு போயிருக்காங்கன்னு இப்போ லெவன்த் ஹவரில் ஒரு கமிட்டியை போடுறீங்க. ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கணத்தில் கல்லை போடுறதும் ஒன்று தான், கமிட்டியை போடுறதும் ஒன்று தான்வாங்க. அந்த கமிட்டி ஒம்பது மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்குமா? எந்த கமிட்டியும் சொன்ன நேரத்தில் அறிக்கை கொடுத்தா கணக்கு கிடையாது. கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? இன்னொரு ஆறு மாதம் நீட்டிப்பீங்க, அதுக்குள்ளே கவர்மெண்ட் மாறிடும். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? Government employees sir, government employees பிரச்சனை பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்குங்க. மிகப்பெரிய அளவில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட பிரச்சனை உருவாகிட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவர் பதவியை ஸ்டாலினுக்கு பரிசளிக்க தயாராக இருக்கிறோம்னு அவங்க வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. இப்போ உள்ளிருப்பு போராட்டங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாத இறுதியிலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்ட்ரைக்கை நோக்கி நகர்றாங்க அவங்க. அவங்களால வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. அரசு நிர்வாகம் ஸ்தம்பிக்குது. நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, மிக மிக மோசமாக இருக்குது நிதி நிலைமை. இதில் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா உயர்த்த போகிறோன்றீங்க. உங்களோட பாப்புலிஸ்ட் ஸ்கீம்ஸ்க்காக தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை, உங்களுடைய சுயநலத்துக்காக தமிழ்நாடு நிதி நிலைமையை நீங்கள் சூறையாடிட்டு இருக்கீங்க. இந்த கண்டிஷனில் நீங்கள் இவ்வளோ அதிகாரிகளை மாற்றம், இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன? இவையெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சிக்கலை தான் போய், நிர்வாகம் மிக மோசமான கண்டிஷனில் இருக்குன்றது தான் உண்மை. சரி, தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ச்சி மாநிலமாக இருக்கிறதால இது தப்பிச்சுக்குது, ஆட்டோ மோடில் போயிடுச்சு உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இது வேறு பல சிக்கல்களை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க உயர்கல்வியில் மூணாவது மூணு செயலாளரை மாற்றிருக்காங்க. உயர்கல்வியில் பல பிரச்சனைகள் இருக்குது. இவங்க வெறுமனே கவர்னரோட இருக்க பிரச்சனையை பற்றி மட்டும் சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் கவர்னர் பண்ணுறது தப்பு, மாநில அரசோட உரிமைகளை கவர்னர் பறிக்க முடியாது. ஆனால் உயர்கல்வி என்பது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதால இந்த சிக்கல் வருது. கவர்னரோட விஷயத்தில் மாநில அரசோட ஸ்டாண்டு கரெக்டு, நான் மாநில அரசை தான், ஸ்டாலின் கவர்மெண்ட்டை தான் சப்போர்ட் பண்ணுறோம், அதில் மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அது மட்டும் இல்லை, உயர்கல்வியில் ஊழல் புழுத்து நெளியுது.
இப்போ கௌரவ விரிவுரையாளர்கள் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். என்னங்க, அரசு கல்லூரிகளில் வந்து மாலை நேர கல்லூரிகளில் எழுபது பர்சன்ட் வந்து டெம்பரரி ஸ்டாஃபுங்க. எழுபது பர்சன்ட் அரசு விரிவுரையாளர்கள் டெம்பரரி ஸ்டாஃப். எவ்வளோ மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் என்னங்க குவாலிட்டி இருக்கும்? சிபிடியில் சென்ட்ரல் பாலிடெக்னிக்கில் ஒரு துப்புரவு பணியாளரோட சம்பளம் வந்து அங்கே இருக்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளர் சம்பளத்தை விட கூட, டு பி ஃப்ராங்க், அது maybe thousand to two thousand கூட குறைய இருக்கும், அவ்வளோதான். கிட்டத்தட்ட கௌரவ விரிவுரையாளரும் துப்புரவு பயண பணியாளரும் ஒரே இடத்துல இருக்காங்க. எங்க பிஹெச்டி முடிச்சுட்டு, அப்போ அந்த பிஹெச்டி முடிச்சுட்டு நீ இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு கௌரவ விரிவுரையாளரை வச்சுருக்க, இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு துப்புரவு பணியாளர் இருக்காருன்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கல கௌரவ விரிவுரையாளரோட பணி என்னவா இருக்கும், அவரோட குவாலிட்டி என்னவா இருக்கும், அவர் எப்படி வேலை செய்வார்? பல அரசு கல்லூரிகளில் இன்றைக்கி தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எழுபது பர்சன்ட் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்காங்க. காலையில் ஜொமேட்டோவில் வேலை செய்கிறாங்களாம், ஸ்விக்கியில் வேலை செய்கிறாங்களாம், பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறாங்களாம், மாலை நேர கல்லூரிகளில் வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த அவங்க கொடுக்குற கல்வியோட தரம் எப்படி இருக்கும்? அப்போ உயர்கல்வியில் வந்து எவ்வளவோ தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. எங்கள் நாலு வைஸ் சான்சலர் கரப்ஷன் கேஸில் மாட்டி இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்கான், இல்லை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க கரப்ஷன் கேஸில், உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம்
நாலு vice chancellor are under siege, C B I விசாரணை அல்லது வந்து மாநில காவல்துறையோட ஊழல் தடுப்பு விசாரணையில் மாட்டியிருக்காங்க. அதுதானே அளவுகோல். அப்போ இந்த கண்டிஷனில் நீங்கள் உயர்கல்வியை வந்து மாற்றுறீங்க, மூணாவது செயலாளர் வர்றாருன்னா உங்களுடைய இலக்குகள் என்ன? எது கல்வியும் சுகாதாரமும் தானே அரசோட கண்கள். அப்போ இது இந்த லட்சணத்தில் இருக்குன்னா என்ன நிர்வாகத்தை நோக்கி நீங்கள் என்ன நடக்குது இங்கே? ஆகவே இவ்வளவு சிக்கல்கள் இதில் இருக்கின்றன. இந்த மாற்றம் வந்து எல்லாரும் இதை கடந்து போகிறாங்க. கட்சிகள், எதிர்கட்சிகள் கூட இதை கொஸ்டின் பண்ணல. ஏன்னா அவங்க சீமான் விஷயத்தில், பிரசாந்த் கிஷோர் விஷயத்தில், இந்த மாதிரியான விவகாரங்களில் வந்து தேவையற்ற விவகாரங்களில் எதிர்கட்சிகள் தங்களுடைய நேரத்தை விரயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சி இந்த கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய புண்ணியம் இவங்களுக்கு எதிர்கட்சியே இல்லை. கீழ்மட்டத்தில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை அரசியல் ரீதியாக முன்னெடுத்து அந்த பொலிட்டிக்கல் நெரேட்டிவ்னுவாங்க, அதை செட் பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகளால் அதிமுகவாலேயோ அல்லது பிஜேபியாலேயோ முடியல. பிஜேபி வழக்கம் போல் பிளவுவாத அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு திருப்பரங்குன்றமா சிக்கந்தர் குன்றமான்லாம் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை பேசுகிறதால மக்கள் பிஜேபியை நிராகரிக்கிறாங்க. அது நியாயமான முடிவு. அதிமுகவுக்கு அரசியல் பண்ண தெரியல. அவங்க கட்சியை சேர்ந்த ஜபர் அலியை ஏற்றி கொள்கிறான். ஒரு அறிக்கை விட்டுட்டு அமைதியாக இருக்கார் எடப்பாடி. ஏன்னா அங்கே எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து தான் கனிம வளத்தை கொள்ளை அடிச்சிருக்கான். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவோட முன்னாள் மந்திரிக்கு நெருக்கமான கனிம வள கொள்ளை நடத்து கொள்ளை நட கொள்ளடிக்கிற விவகாரத்தில் ப்ராக்ஸி கம்பெனிஸ் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு சொந்தமானதுன்றாங்க. அதனால தான் அதிமுகவே அந்த பேர். அவன் ஏங்க எலெக்ஷன் அடுத்த வருஷம் வரப்போகுதுங்க, உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் விசில் ப்ளோயரை கொலை பண்ணுறான்னா அது எவ்வளோ பெரிய இஷ்யூ.
ஆமாம்
கிரவுண்டுக்கு எடப்பாடி போயிருக்கணும்ல.
இதுதான் திமுகவோட லாபம். ஸோ மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து போராடுறதுக்கு தமிழ்நாட்டோட சாப கேடு எதிர்கட்சிகள் இல்லை. இப்போ எடப்பாடி இருக்கும்போது ஸ்டாலின் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு போராடினார். அதில் கூட கூட எக்ஸஸாக கூட இருக்கலாம், பட் போராடினார்ல. எதுவுமே இல்லைன்னா வீட்டு வாசல்லையாவது கொடி பூச்சி நிற்பாருங்க. கொரோனா காலத்தில் எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா போய் நின்றுட்டு வரல. அப்படி தாங்க இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். திமுக என்றைக்குமே ஒரு மிகச்சிறந்த எதிர்கட்சி, ஆனால் மோசமான ஆளும் கட்சி. அண்ணா திமுக அது சரியான எதிர்கட்சியும் கிடையாது, பெரிய அளவில் பேசக்கூடிய ஆளுங்கட்சியும் கிடையாது. அது ஆன்டி டிஎம்கேன்ற பிளாங்கில் அது வண்டி ஓடும், அவ்வளோதான். ஆக இவ்வளோ பிரச்சனைகளை வந்து எதிர்கட்சிகளால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல, மீடியாவால் அதால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை கொண்டு போக முடியல. மீடியா வந்து சரண்டர் ஆகி கிடக்குது. பட் எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனையை பெரிய அளவில் கிளப்புனா அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நிர்பந்தத்திற்கு மீடியா உள்ளாகும், அதுவும் இல்லை. இந்த இடத்துல தான் இந்த முப்பத்தெட்டு வேற ஒரு மாநிலமாக இருந்ததுன்னா இன்றைக்கி எடப்பாடி பேரில் முப்பத்தெட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் திமுக அதை ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பியிருக்கும், கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாக கிளப்பியிருக்கும். அதை பேசப்படும் பொருளாக மாற்றிருக்கும், மீடியா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போ மக்கள் மத்தியில் அதுக்கான அவேர்னஸ் வரும். எதுக்கு நீ மாத்திர இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஷேக் எதுக்கு? அப்போ இந்த முப்பத்தெட்டு பேரை நீங்கள் மாற்றுறீங்கன்னா இவ்வளோ நாளாக நிர்வாகம் மோசமாக இருந்திருக்குன்றதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒப்புதல் வாக்கு மூலம் அது. திரும்ப திரும்ப ஒரு துறையில் பத்து மாதத்துக்கு ஒரு செயலாளரை மாற்றுறீங்கன்னா ஹெல்த்தில் என்னங்க அர்த்தம்? திரும்ப திரும்ப நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அங்கே பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. மிக மோசமான நிலைமையில் அங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம இவ்வளவு நாளாக வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னாலேருந்து நீதி கட்சி காலத்துலேருந்து இங்கே இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்பால் இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். ஏதோ திமுக வந்து ஒன்று இதை தூக்கி நிறுத்தலை, அவங்களும் அவங்க பங்களிப்புக்கு பண்ணாங்க. கலைஞர் எவ்வளவோ செய்தார், மறுக்கவில்லை. பட் இந்த டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு கட்சியை ஒரு கவர்மெண்ட்டை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. காலாகாலமாக கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக வந்த பயணம் இது. குறிப்பாக அறுபத்தேழுக்கு பிறகு இவர்கள் செய்த சாதனைகள் திராவிட இயக்கங்கள் மறுக்க முடியாது. கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் யாருமே மறுக்க முடியாது. பட் இவங்க மட்டுமே அதுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ குறைகள் கோளாறுகள் வருதுன்னா நேரடியாக அது மக்களை பாதிக்குதுன்னா அது உங்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும்.
இது மக்களுக்கு நேரடியாக சென்று சேரலை, இந்த பிரச்சனைன்றதே போய் சேரலை.
மாமா மக்கள் ஏன் இதை டிபேட் பண்ணல? மீடியா ஏன் இதை டிபேட் பண்ணல? பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஏன் டிபேட் பண்ணலன்ற? சி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பெரிய அளவில் டிபேட் பண்ணால் தான் மீடியா வரும். சி மீடியா மேலே நம்ம ஆயிரம் சார்ஜஸ் வச்சோம்னாலும் பொலிட்டிக்கல் நேரேட்டிவை செட் பண்ணுறது ஏடிஎம்கேவும் பிஜேபியும். இப்போ எடப்பாடி பீரியடில் dmk செட் பண்ணுச்சு, பிஜேபி செட் பண்ணுச்சு. அந்த மாதிரி வந்து ஏன் வந்து இன்னைக்கு எடப்பாடியால் வந்து இதை எடுக்க முடியல? இன்னைக்கு எடப்பாடி பீரியடில் முப்பத்தெட்டு அரசு செயலர்கள் மாற்றப்பட்டிருந்தால், அதுவும் ஒரு துறையில் தொடர்ந்து பத்து மாதத்துக்கு ஒரு செயலாளர் மாற்றப்படுகிறார், ஒரு துறையில் மூணு மா உயர்கல்வியில் மூணு செயலர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், அப்படிலாம் ஒரு அதிகாரி தொடர்ந்து பத்து மாதத்துக்கு ஒரு தடவை பணியிடை மாற்றம் செய்யப்படுகிறார்னா அந்த பிரச்சனையை பொது வெளியில் வைத்து திமுக கேள்விகளை கேட்டிருக்கும், ஒரு விவாதத்தை திமுக துவக்கி இருக்கும். அதன் மூலம் மீடியாவுக்கு ஒரு கம்பல்ஷன் வந்திருக்கும், எஸ் இதை டிபேட் பண்ணணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. அதுதான் திமுகவோட லாபம். ஆனால் அது லாபம்ன்றது தற்காலிக லாபம். இந்த நிர்வாக சீர்கேட்டிற்கான விலையை இவர்கள் இருபத்தாறில் கொடுப்பார்கள்.
தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.